இன்றைய தினம் வந்து பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரெஸ்டாரண்ட்டில் வந்து உட்காந்து எதையோ வந்து யோசிச்சுட்டு கொண்டிருக்க செல்வியை வந்து இரண்டு முறை வந்து கூப்பிடும் குரல் கொடுக்காமல் இருக்கிறார். என்னாச்சுக்கா தூங்கிட்டு இருக்கியான்னு கேட்க, நைட்டில் வந்து தூக்கம் வர மாட்டேங்குது, பகலில் எங்கேயாவது தூங்குறதுன்னு சொல்லிவிட்டு லிஸ்ட்டு எடுத்துட்டியான்னு கேட்க எடுத்துட்டேன் என்று வந்து செல்வி சொன்ன மளிகை கடையில் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு என்று சொல்கிறார். செல்வி வந்து கிளம்ப எதிரில் வந்து பழனிசாமி வருகிறார். எங்கே கிளம்பிட்டேங்கன்னு கேட்க, மளிகை சாமான் பில்லு கொடுத்துட்டு வாரேன் சார் அப்படின்னு சொல்ல, பாக்கியா மேடம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்க, அவங்க தான் வந்து ஒரே வருத்தமாக இருக்காங்க, ஏதாவது சொல்லி ஆறுதல் சொல்லுங்கள் சார் என்று சொல்லி அனுப்பி வைக்கிறாராம் செல்வி. பாக்கியாவிடம் வந்த பழனிசாமி என்ன மேடம் என்ன ஆச்சு என்று கேட்க, வீட்டில் எல்லாரும் வந்து நல்லா இருக்காங்களான்னு கேட்கிறார். இருக்காங்க, யாராவது வந்து தோளை கொடுத்து உட்கார்ந்தால் வந்து அழுற அளவுக்கு வந்து உள்ள வருத்தத்தையும் வச்சுக்கிட்டு சமாளித்து கொண்டு இருக்காங்க என்று சொல்லி கண கண் கலங்குகிறாராம். இந்த ரெஸ்டாரண்ட் வந்து தொடங்க முக்கிய காரணமே என் மாமா தான், அவருக்காகத்தான் நான் இந்த ஹோட்டலில் வந்து ஒரு பெரிய போட்டோ வச்சு தெரிஞ்சவங்களை வந்து கூப்பிட்டு ஒரு திறப்பு விழா பண்ண போகிறேன், பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி கேட்க, தாராளமாக பண்ணுவோம் மேடம், அவங்களுக்கான மரியாதையை வந்து கொடுக்கறதே ஒரு பெரிய விஷயம் என்று பாராட்டுகிறாராம் பழனிசாமி. மறுபக்கம் வந்து ஈஸ்வரி வந்து ராமமூர்த்தியை நினைத்து அழுது கொண்டிருக்க அந்த நேரம் பார்த்து ஜெனி வர அவரிடம் வந்து எழில் எடிட் பண்ண வீடியோவை வந்து டிவியில் வந்து போட்டு விடு ஜெனி என்று சொல்கிறார். உடனே வந்து ஜெனி போட்டு விட ஈஸ்வரி அதை பார்த்து இன்னும் அழுது கொண்டே இருக்கிறார். ஈஸ்வரி வந்து ஜெனியிடம் வந்து போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரையா என்று சொல்லி அனுப்பி வைக்க அதே நேரம் பார்த்து செழியன் வந்து டிவியை வந்து ஆஃப் பண்ணி விடுகிறார். ஏன் செலியா ஆஃப் பண்ணினா அப்படின்னு சொல்லி கேட்க, போட முடியாது பாட்டி, நீங்கள் பார்த்து பார்த்து அழுதுகிட்டே இருக்கீங்கன்னு சொல்கிறார். இந்த வீட்டில் வந்து உங்கள் தாத்தாவோட குரல் இல்லாத இடமே கிடையாது, எல்லாரும் வந்து வேலைக்கு போயிடுவாங்க, ஜெனியும் நானும் தான் இருப்போம், பேசிக்கிட்டே இருப்பார் பல நேரம், அவர்கிட்ட பேசுறது வந்து கொஞ்சம் நிறுத்துறீங்களான்னு சொல்லி இருக்கேன், ஆனால் இப்போ ஒரு வார்த்தை பேச மாட்டாரான்னு ஏங்கி கொண்டிருக்கேன் என அழுது கொண்டே இருக்கிறாராம் செழியன். அவருக்கு வந்து ஆறுதல் சொல்ல, சரி நான் ரூமுக்கு போய் படுத்துடுறேன் என்று சொல்ல ஜெனி வந்து அழைத்து செல்கிறாராம். தூங்கிட்டீங்களா பாட்டி என்று கேட்க, இல்லை பர்த்டே ஃபங்க்ஷன் வீடியோவை வந்து ஃபோனில் பார்த்துக்கிட்டே இருக்காங்க என்று சொல்ல, உனக்கு ரொம்ப பயமாக இருக்குது ஜெனி என்று செழியன் வந்து சொல்கிறார். ஏன் செலியா இப்படி பேசுகிறா, எங்கள் அம்மாவும் அவங்களோட அம்மாவை வந்து இறந்தப்போ இப்படித்தான் இருந்தாங்க, இத்தனை வருஷமாக அவங்க கூட வாழ்ந்திருக்காங்க, ஆனால் திடீரென அவங்க வாழ்க்கையில் வந்து இல்லைன்னு நினைக்கும் போதும் அவங்க வந்து அதில் இருந்து வெளியே வர வேண்டும் என்று சொன்னால் கொஞ்ச நாள் வந்து ஆகும், கொஞ்ச நாள் வந்து எல்லாமே சரியாக போகும் என்று செழியனுக்கு ஆறுதல் சொல்கிறார் ஜெனி. ஏற்கனவே வந்து அப்பா இல்லை, அந்த இடத்துல இருந்து ஒரு குடும்பத்தை வந்து தாத்தா வழி நடத்துகிறாரு, ஆனால் இப்போது அவரும் இல்லை, எழில் இல்லை, நான் எப்படி குடும்பத்தை வழி நடத்த போகிறேன் என்ற பயமும் எனக்குள்ளே இருக்கு என்று செழியன் வந்து கண்கலங்க. அப்படியெல்லாம் மாட்டி விட மாட்டாங்கன்னு சொல்கிறார். அம்மா எதுவுமே என்கிட்ட சொல்ல மாட்டாங்க, ஆனால் நானாக என் குடும்பத்தை வந்து பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறேன், என்னால் முடியுமா ஜெனி என்று கேட்க, உடனே அவர் நீ நம்மளோட கல்யாணம் அப்போ எப்படி இருந்த இந்த குடும்பத்தை மேலே அவ்வளவு அக்கறையே இல்லாமல் இருந்த, ஆனால் இப்போ குடும்பம் தான் எல்லாம் என்று நினைக்கிற உன்னால் முடியும் செழியா என்று ஆறுதல் சொல்கிறார். கோபி மதியம் ஒரு மணிக்கு வந்து எழுந்து வர ராதிகாவிடம் வந்து ஒரு மணி ஆயிடுச்சு என்று கேட்க, சரி தூங்கிட்டு இருந்தீங்க அதனால தான் நான் எழுப்பலைன்னு சொல்கிறார். சரி வாங்க சாப்பிடலாம் என்று கூப்பிட நீ சாப்பிட்டியா என்று கேட்கிறார். இல்லை கோபி நீங்கள் சாப்பிடுங்க வாங்க என்று கூப்பிட்டு சாப்பாடு வந்து பரிமாறுகிறார். கோபியிடம் வந்து அன்பாக பேச, எங்கள் அப்பா வந்து போனதுக்கப்புறம் அனாதையாக இருக்கணும்னு தோணுச்சு, ஆனால் நீ இப்படி பார்த்து கொள்வது எனக்காக நீ இருக்கிற என்று சந்தோஷம் எனக்கு இருக்கு, நீயும் என்னை விட்டு போயிடாத ராதிகா என்று சொல்ல, நான் நான் ஏங்க உங்களை விட்டு போக போகிறேன்னு சாப்பிடுங்க கோபி என்று சொல்கிறார். ஆனால் ஒன்றும் குடிக்க மட்டும் செய்யாதீங்க கோபி, என்னால் முடியலை உங்களை கூட்டிகிட்டு வரேன் என்று சொல்ல, அதை பற்றி பேசாத ராதிகா, உனக்கு அசிங்கமாக இருக்குது வருத்தமாக இருக்குன்னு சொல்லிவிட்டு நான் கண்டிப்பாக குடிக்கிறத வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன் என்று சொல்கிறார். இருவரும் வந்து உட்கார்ந்து சாப்பிடுகின்றனர். செழியன் வந்து வெளியே வந்து போனில் வந்து பேசி கொண்டிருக்க அதே நேரம் பார்த்து கோபி வருகிறார். செழியனிடம் வந்து கோபி என்ன பேசுகிறார், அதற்கு வந்து செழியன் என்ன பதில் சொல்கிறார்
என்பதை நாங்கள் அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.